Tiruppur மாவட்டம் கருவம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பார்த்திபன். இவர் திருப்பூர் மாவட்டத்தில் தனியார் கம்பெனி ஒன்றில் பணிபுரிந்து வருகின்றார். இந்நிலையில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்திருந்தார். அப்போது அவர் திடீரென கோவை பீளமேடு போக்குவரத்து பெண் காவலர் மீது குற்றம் சாட்டி கண்டன முழக்கங்களை எழுப்பினார். இது குறித்து பார்த்திபன் கூறுகையில், தான் வேலை பார்க்கும் அதே கம்பெனியில் லெனின் என்பவர் கேண்டீன் குத்தகைக்கு எடுத்து நடத்தி வருவதாகவும், லெனின் மனைவி அமிர்தவல்லி கோவை சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வருவதாக அறிமுகமானார்கள் என்றார். தொடர்ந்து சைபர் கிரைம் மூலமாக ஆன்லைன் கேண்டீன் கொண்டு வரப்போவதாகவும் அதற்கு தேவைப்படும் பணத்தை கடனாக கேட்டதாக தெரிவித்த அவர், காவல்துறையை சேர்ந்தவர்கள் ஏமாற்ற மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் கடந்த ஜூலை மாதம் பத்து லட்சத்து முப்பதாயிரம் ரூபாயை ஆன்லைன் மூலமாக அனுப்பிய நிலையில் அதில் எட்டு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாயை கடந்த பதினெட்டு மாதங்களாக திருப்பி தராமல் ஏமாற்றி வருவதாக தெரிவித்தார். தொடர்ந்து இது சம்பந்தமாக விசாரித்த போது தான் அமிர்தவல்லி பீளமேடு காவல் நிலையத்தில் போக்குவரத்து காவலராக பணியாற்றி வந்தது தெரிய வந்ததாகவும், அப்பொழுது பீளமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்த போது பீளமேடு காவல் நிலைய ஆய்வாளர் இதனை தட்டி கழிக்கும் விதமாக செயல்பட்டு வந்ததாகவும், தொடர்ந்து இது சம்பந்தமாக கோவை மாநகர காவல் ஆணையாளர் உட்பட பல்வேறு துறை அதிகாரிகளுக்கும் டிஜிபி, முதல்வர் தனிப்பிரிவு உள்துறை செயலாளர் என்று பலரிடம் மனு அளித்தும் தற்பொழுது வரை அமிர்தவள்ளி மீது அவரது கணவர் மீதும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிவித்தார். மேலும் அமிர்தவல்லி மீது four twenty four zero six ஆகிய பிரிவுகளின் கீழ் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட போதிலும் தற்பொழுது வரை துறை ரீதியான நடவடிக்கை இல்லை என்று தெரிவித்த அவர், உடனடியாக தனது பணத்தை மீட்டுத் தர வேண்டும் எனவும் அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.